Tamil ரசிகர்களுக்கும் சரி, இந்திய அளவுலையும் சரி, மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய படம் வந்து தக் லைஃப். 38 வருஷத்துக்கு பிறகு இயக்குனர் மணிரத்னமும் நம்முடைய உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் வந்து இணைஞ்சு வேலை செஞ்ச படம். அது மட்டும் இல்ல, இதுல வந்து த்ரிஷா நடிச்சிருக்கிறாங்க, எஸ்டிஆர் நடிச்சிருக்கிறாரு, ஜோஜு ஜார்ஜ் மலையாள நடிகர் நடிச்சிருக்கிறாரு, அசோக் செல்வன் நடிச்சிருக்கிறாரு, அபிராமி நடிச்சிருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் விடவும் இந்த படத்திற்கு இசை வந்து AR Rahman அவர்கள் வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு பிரம்மாண்டமான திரைப்படத்தை வந்து எடுத்து வச்சு ஒரு 3 நாள்ல இந்த படம் ரிலீஸ் ஆக போகக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய சிக்கல் வந்து கர்நாடக மாநிலத்தில் உருவாகி இருக்கு. இந்த கர்நாடக மாநிலத்தில் இந்த திரைப்படம் வெளியிடப்படுமா வெளியிடப்படாதா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வந்து இப்போ ஓடிட்டு இருக்கு. இதை பற்றி தான் நம்ம இதில் வந்து பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு 38 வருஷத்துக்கு பிறகு கமலஹாசன் அவர்களும் இயக்குனர் மணிரத்னம் அவர்களும் வந்து இணையக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான் தக் லைஃப். அது மட்டும் இல்லை, இந்த கதை வந்து கமலஹாசன் அவர்களுடைய கதை. ஏற்கனவே வந்து கமலஹாசன் அவர்கள் நல்ல நல்ல கதைகளை வந்து தன்னுடைய கையில் வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட கதைகளில் உருவான ஒரு படம் தான் வந்து விக்ரம், விக்ரம் 2. அது பிரம்மாண்டமான ஒரு வெற்றி படமாக வந்து அமைஞ்சது. விக்ரம் 2க்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷனுக்காக, அந்த திரைப்படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக பெரிய அளவு ஓட வைக்கணுங்கிறதுக்காக கமலஹாசன் அவர்கள் தொடர்ந்து வேலை செஞ்சார். ஒவ்வொரு இடமா போய், ஒவ்வொரு மாநிலமாக போய் அதுக்கு வந்து ப்ரொமோஷன் வேலைகளை வந்து சூப்பராக பண்ணார். ஆனால் இந்த படத்துக்கு அதை விட பல மடங்கு அதிகமாக இந்த படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கான வேலையில் வந்து அவங்க இறங்கியிருக்காங்க. வெளிநாடுகளில் மட்டும் இல்லை, இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் போய் அந்த வேலையை வந்து அவங்க கச்சிதமாக பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்தி ஆகிய 5 மொழிகளில் வந்து வெளியாகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்தில் போகும்போதும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கு. சமீபத்தில் வந்து இசை வெளியிட வந்து நடத்தினாங்க. அது இன்னுமே ஒருபடி மேலே போய் ஒரு அப்படி திரையுலகையே அதிர வைக்கிற மாதிரி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. இந்த நேரத்தில் தான் கன்னட மொழியை வந்து தரக்குறைவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கமலஹாசன் அவர்கள் பேரில் ஒரு குற்றச்சாட்டு வந்து எழும்புறது உங்களுக்கு தெரியும். அவர் வழக்கம் போல ஒரு அழகிய தமிழில் பேசணும், நன்றாக பேசணும் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு விஷயம்தான். உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்லி சென்னையில் நடந்த ஒரு இசை வெளியீட்டு விழாவில், சென்னையில் நடந்த தக் லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் வந்து அவர் பேசுகிறார். பேசும்போது அவருக்கு முன்னால் கீழே வந்து கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ் அவர்கள் வந்து இருக்கிறார். அப்போ வந்து இந்த தமிழிலிருந்து தான் கன்னடம் உருவாச்சு அப்படின்னா நீங்களும் வந்து எங்களுடைய குடும்பம், நீங்களும் எங்களுடைய தமிழர் தான், அதனால தான் நான் இதை பேசினேன் அப்படிங்கிற அர்த்தம் படும்படியாக ஒரு வாக்கியத்தை வந்து அங்கே பேசுகிறாரு. அது வந்து ஒரு 4 நாளைக்கு பிறகு கர்நாடகாவில் வந்து பத்திக்கிட்டு எரியுது. அவங்க எப்பவுமே காத்திருக்காங்க, அவங்க எப்பவுமே இப்படி தான், ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டுன்னா தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க போல் இருக்கு. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய அந்த மொழிவெறி அமைப்புகள் அப்படின்னு தான் அந்த அமைப்புகளை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. என்னன்னா இதில் ஒரு விஷயமே இல்லை, கமலஹாசன் அவர்கள் வந்து சொன்னதுல ஒரு விஷயம் இல்லை. என்னன்னா வரலாற்று ரீதியான உண்மை வந்து அதுதான். இதை வந்து மொழியியல் அறிஞர்கள் பல பேர் வந்து ஏற்கனவே நிறுவி இருக்காங்க. அறிஞர் எல்விஸு, அப்புறம் வந்து கால்டுவெல், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இந்த மொழி, இந்த தமிழனுடைய தொன்மை, இதுக்கு பிறகு இந்த தமிழ்லேருந்து என்னென்ன மொழிகள் உருவாச்சு அப்படிங்கிறத வரைக்கும் வந்து நிறுவி இருக்கிறாங்க. திராவிட மொழி குடும்பத்தினுடைய மூத்த மொழி தமிழ் தான் அப்படின்னு சொல்லி அவங்க நிறுவி இருக்கிறாங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, அதுதான் உண்மையும் கூட. அப்போ தமிழ் மொழியில பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு சங்க இலக்கியங்கள் இருக்கு, தொல்காப்பியம் இருக்கு, திருக்குறள் இருக்கு. இப்படி உலக அளவில் பேசும்படியான தொன்மையான கிளாசிக்கல் இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்குது. ஒரு 4500 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு தமிழ் மொழிக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இப்படி பல்வேறு மொழிகள் வந்து உருவாகுது, தென்னிந்திய மொழிகளாக உருவாகுது. அதுக்கு வந்து திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் வந்து பேர் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பிரிஞ்ச மொழிகளுக்கு எல்லா மொழிகளுக்குமே இயல்பாக பிரிஞ்சது இல்லை. திட்டமிட்டு சமஸ்கிருத மொழியை உள்புகுத்தி பிரிக்கப்பட்ட ஒரு சூழ்ச்சியும் இதுல உண்டு அப்படிங்கிறத வந்து பல அறிஞர்கள் வந்து நிறுவி இருக்கிறாங்க. கடைசியாக நம்மள்ட்ட இருந்து பிரிஞ்ச மொழி வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம். அதுக்கு ஒரு 600-700 ஆண்டுகால வரலாறு தான் மலையாள மொழிக்கு உண்டு. மலையாளத்திலேருந்து நீங்கள் சமஸ்கிருதத்தை பிரிச்சுட்டீங்கன்னா அது தூய தமிழாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் 2004வது ஆண்டு வந்து தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைக்குது. இந்தியாவிலேயே முதன்முறையாக செம்மொழி அந்தஸ்தை வாங்கின மொழி வந்து தமிழ் மொழி தான். அதனுடைய இலக்கிய வளமை, இலக்கண வளமை இதெல்லாம் வச்சு நிறுவி இது வந்து மூத்த மொழி அப்படிங்கிறத நிறுவி வந்து செம்மொழி அந்தஸ்து வந்து இந்திய அரசாங்கம் வந்து கொடுக்குது. அதுக்கு பிறகுதான் வரிசை வரிசையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னடம், தெலுங்கு இதெல்லாமே 2008 வந்து செம்மொழி அந்தஸ்து வாங்குறாங்க. அந்த 2013வது வருஷம் வந்து மலையாளம் வந்து செம்மொழி அந்தஸ்தை வந்து வாங்குறாங்க மத்திய அரசாங்கத்திட்டேருந்து. அவங்க அதற்காக அந்த செம்மொழி அந்தஸ்துக்காக அவங்க கொடுத்த சான்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மொழியினுடைய இலக்கிய இலக்கண சான்றுகளை தான் அவங்க கொடுத்தாங்க. இது எனக்கு நேரடியாகவே இது வந்து எனக்கு தெரியும். மலையாளத்தினுடைய மொழியியல் அறிஞர்கள் இல்லைன்னா இதுக்கு வேலை செஞ்சவங்க சொன்னதை வந்து நான் நேரடியாகவே வந்து கேட்டிருக்கேன். என்னன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெரிய கூட்டத்தில் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது கொஞ்சம் அப்படியே நைஸாக பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, தமிழுக்கு எவ்வளவு தொன்மை உண்டோ அவ்வளவு தொன்மை மலையாளத்திற்கும் இருக்குது. என்னென்னா அதுலேருந்து தான் பிரிஞ்சு இந்த மலையாளம் வந்தது அப்படிங்கிறத வந்து அவங்க பேசி நிறுவி அப்படித்தான் அவங்களுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து வந்து கிடைச்சது. அதே மாதிரி தான் தெலுங்கும் கர்நாடகம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி ஒரு சர்ச்சை, தேவையில்லாத ஒரு சர்ச்சை, இதை வந்து எதனுடைய அடிப்படையில் வந்து அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் செய்துங்கிறது தெரியல. ஆனால் ஒரு உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் வரக்கூடிய ஜூலை மாதம் வந்து கமலஹாசன் அவர்கள் மேலவை எம்பியாக பதவி ஏற்கிறார். அப்போ இதை வந்து நமக்கு வெறும் நடிகர் சம்பந்தப்பட்ட விஷயமாக, திரைப்படம் சம்பந்தப்பட்ட விஷயமாக பார்க்க முடியாது. ஏன்னா பிஜேபி கட்சி பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய வேலை வந்து செய்கிறதாக நமக்கு தெரியுது. என்னன்னா கர்நாடகத்தில் காங்கிரஸுக்கு எதிராக தன்னுடைய நிலைப்பாட்டை நிறுவுறதுக்காக, இல்லைன்னா தன்னுடைய மேலாண்மையை நிறுவுறதுக்காக அவங்க இப்படி ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கலாம். இதுக்கு கூடவே கர்நாடக அமைப்புகளும் கூட சேர்ந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, கமலஹாசனுக்கு அறிவு கிடையாது, கமலஹாசனுக்கு வரலாறு தெரியல. அசோகா அப்படிங்கிற ஒரு தலைவர் வந்து ஒருத்தர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, கமலஹாசன் ஒரு மனநோயாளி, அந்த எல்லை வரைக்கும் அவங்க வந்து போயிட்டாங்க. இப்போ இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு வேற வழி இல்லை. அவருமே களத்தில் வந்து சொல்றாரு, கமலஹாசன் வரலாறு தெரியாம பேசக்கூடாது, ஒரு மொழியை உயர்த்தி பேசுறதுக்காக எங்களுடைய கன்னட மொழியை வந்து நீங்க வந்து தாழ்த்தி பேசக்கூடாது, வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவர் பேச ஆரம்பிக்கிறார். அங்கே வந்து கர்நாடகத்தில் இந்த விஷயம் நெருப்பாக பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கமலஹாசனுடைய போஸ்டர்கள், கமலஹாசனுடைய படங்கள், இந்த திரைப்படம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து எச்சரிச்சிருக்காங்க, 24 மணி நேரத்தில் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா கர்நாடகத்தில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கன்னட அமைப்புகள் வந்து சொல்லியிருக்கு. இதில் தான் நம்ம கமலஹாசனை ஒரு இந்த விஷயத்தில் தான் திருப்பி இந்த விஷயத்தில் தான் நம்ம வந்து கமலஹாசன் அவர்களை வந்து பாராட்ட வேண்டியது இருக்குது. என்னென்னா, பலருமே திரைப்படம் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அது வர்த்தகம். அந்த வர்த்தகத்தில் திரைப்படம் வரும்போது வந்து அது மிகப்பெரிய வர்த்தகம். அந்த வர்த்தகத்தை சரியாக செய்கிறதுக்கு இந்த மாதிரியான சிக்கல்கள் வரும்போது மன்னிப்பு கேட்பாங்க, இல்லைன்னா சமாளிக்கிறதுக்கு என்ன பேசணுமோ அதை பேசுவாங்க. சமீபத்தில் வந்த எம்புரான் திரைப்படம், அந்த திரைப்படத்துக்கு என்ன சிக்கல் ஆச்சு அப்படிங்கிறது தெரியும். கடைசியில் மோகன்லால் அவர்களும் நம்முடைய பிருத்திவிராஜ் அவர்களும் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்டு சில காட்சிகளை மாற்றிட்டு தான் அந்த திரைப்படத்தை வந்து ஓட வச்சாங்க அப்படிங்கிற வரலாறு எல்லாம் இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் விஸ்வரூபத்துக்கு ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு சிக்கல் ஏற்பட்டது. அப்போது கூட சில சமரசங்கள் வந்து இதில் வந்து செய்யப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து கமலஹாசன் அவர்கள் துணிச்சலாக சொல்லியிருக்கிறாரு, இது அன்பால் நான் பேசினது, இதில் எந்த விதமான வன்மமும் இல்லை, இது அன்பால் நான் பேசினது. இது வந்து இந்த மொழியியல் விஷயம் பற்றி பேசுறதுக்கு எந்த அரசியல் தலைவருக்கும் நான் உட்பட இந்த மொழி சார்ந்த விஷயத்தை பேசுறதுக்கு எந்த அரசியல் தலைவருக்கும் நான் உட்பட யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. இதை வந்து மொழியியல் அறிஞர்கள் தான் பேசணும், அவங்கள்ட்ட இந்த பிரச்சனையை விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்துக்காக நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிறத துணிச்சலாக சொல்கிறார். இதில் வந்து பலரும் வந்து இந்த விஷயத்தில் களத்துக்கு வந்திருக்காங்க. தமிழகத்திலேருந்து வேல்முருகன் அவர்கள், சீமான் அவர்கள், இப்படி பல்வேறு அரசியல்வாதிகள் வந்து களத்துக்கு வந்து கமலஹாசனுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கன்னட மொழி திரைப்படங்களை வந்து நாங்கள் இங்கே ஓட வைக்கிறோம், KGF, அது மாதிரி வந்து காந்தரா, இந்த மாதிரியான திரைப்படங்கள், அடுத்தது KGF 3, Kantara 2 இதெல்லாமே வெளியாகிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்போது இதையும் கன்னட அமைப்புகள் இல்லைன்னா கர்நாடக மக்கள் அரசியல்வாதிகள் கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி பல நடிகர்கள் வந்து களத்தில் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமாக இதில் சம்பந்தப்பட்ட சிவராஜ், கர்நாடக நடிகர் சிவராஜ் வந்து மிகவும் நேர்மையாக இதில் வந்து பதிலளிச்சிருக்கிறாரு. இவ்வளோ பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் இல்லைன்னா மொழி சார்ந்து பேசக்கூடியவங்க கன்னட மொழிக்கு இதுவரைக்கும் என்ன செஞ்சாங்க, கன்னட மொழி இன்னும் சிறப்பாக மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு எந்த மாதிரியான வேலைகளை திட்டங்களை இவங்க வச்சிருக்காங்க, இதெல்லாமே பேசுறது சரியில்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் சிவராஜ் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. அது மாதிரி நடிகர் கிஷோர் நமக்கு தெரியும், அவருமே வந்து இதில் என்ன இருக்குது, இதில் வந்து தமிழ்லேருந்து உருவானதுன்னா இது மொழியியல் அறிஞர்கள் பேசுகிறாங்க, இருக்கட்டுமே, இதை வச்சு ஒரு அரசியலாக்குறது வந்து தேவையற்றது அப்படிங்கிறத வந்து கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் கமலஹாசன் அவர்கள் கர்நாடகத்தில் இந்த திரைப்படம் வெளியாக இல்லைன்னா 10 கோடியிலேருந்து 20 கோடி வரைக்கும் நஷ்டம் ஏற்படலாம், அதனால பிரச்சனை இல்லை, அதனால கவலை இல்லை அப்படிங்கிறத பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தை வந்து கர்நாடகத்தில் OTTயில் வந்து வெளியிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆனாலும் கமலஹாசன் அவர்கள் வேண்டாம், அப்படி வேண்டாம், இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், சுமூகமாக இது தீரும், பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான பதிலை வந்து அளிச்சிருக்கிறாரு. இந்த நேரத்தில் இந்த திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்பு இன்னும் எகிரி ரசிகர்கள் மத்தியில் தீப்பிழம்பா உருவாயிட்டு இருக்கு. இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுது, கர்நாடகத்தில் இந்த திரைப்படம் அதே தேதியில வெளியாகுமா, இந்த பிரச்சனையில ஒரு சமரசம் ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உங்களுடைய கமெண்டையும் இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான விஷயத்தையும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து எழுதுங்க. நன்றி, வணக்கம்.